Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்னென்னா, டிஎன்பிஎஸ்சி தமிழில் திருக்குறளை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு திருக்குறள் பற்றி ஒரு ஷார்ட் இன்ட்ரொடக்ஷன் பார்ப்போம். திருக்குறளை இரண்டு யாருன்னா ஆசிரியர் திருவள்ளுவர். இவர் பிறந்த ஆண்டு காலம் வந்து கிமு முப்பத்தி ஒன்று. நம்ம திருவள்ளுவர் ஆண்டு எப்படி சொல்லுவாங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு வருஷத்தை தேர்ட்டி ஒன் ஆட் பண்ணால் கிடைக்கக்கூடிய ஆன்சர் திருவள்ளுவர் ஆண்டு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். திருக்குறளை திரு ப்ளஸ் குறள் அப்படின்னு நம்ம பிரிக்கலாம். நெக்ஸ்ட்டு இது திருக்குறள் வந்து வெண்பாக்களான நூல். குறள் வெண்பா சொல்லக்கூடிய இந்த வெண்பாக்களால் ஆன நூல். இது பதினேழு கீழ்கணக்கு நூலில் ஒன்று. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஏழு one nought seven language translate பண்ணியிருக்காங்க. இந்த திருக்குறளை பற்றிய சிறப்பை பற்றி சொல்லக்கூடிய நூல் திருவள்ளுவர் மாலை. இந்த திருக்குறளை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்போ பப்ளிஷ் பண்ணுறாங்கன்னா எயிட்டீன் டுவெலில் பப்ளிஷ் பண்ணுறாங்க. எயிட்டீன் டுவெலில் பப்ளிஷ் பண்ணுறாங்க. யாருன்னா மலையாட்டுவான் மலையாட்டுவாசன் மகன் ஞானப்பிரகாசம் தஞ்சையிலே பப்ளிஷ் பண்ணுறாரு. ஓகேவா? கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷம் படித்த நம்ம ஜியு போப் அவர்கள் இது இங்கிலீஷில் பப்ளிஷ் பண்ணுறாரு எயிட்டீன் எயிட்டி சிக்ஸில். ஓகேவா? யார்? ஜியு போப். ஓகேவா? அடுத்து நம்ம திருக்குறளில் வந்து எத்தனை அதிகாரம் இருக்குன்னா நூற்றி முப்பத்தி மூணு ஒன் தேர்ட்டி த்ரீ அதிகாரமும் மூன்று பாலும் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறள் இருக்குது. ஒவ்வொரு அதிகார பாலுக்கும் எத்தனை அதிகாரம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். முப்ப அறம்னா முப்பத்தெட்டு, நான்கு இயல்கள், டோட்டலாக ஒன்பது இயல்கள் இருக்குல்ல. இந்த ஒன்பது இயலில் பிரிக்கிறாங்க, நாலு மூணு ரெண்டுன்னு பிரிச்சிருக்காங்க. அதில் நாலு இயல் வந்து பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல், இது எல்லாமே அறத்தில் இருக்கக்கூடியது. பாயிரவியலில் நான்கு அதிகாரம், இல்லறத்தில் வந்து இருபது, துற துறவரத்தில் பதிமூன்று, ஊழியலில் ஒன்று. ஓகேவா? அடுத்து பொருட்பால் எட்டுனா எழுபது அதிகாரம் மூன்று இயல்கள், அரசியல் இருபத்தஞ்சி, அங்கவியல் இரு முப்பத்தி ரெண்டு, குடியியல் பதிமூணு. ஓகேவா? இதெல்லாம் கொஷின்ஸ் கேட்பாங்க, ஸோ நோட் பண்ணி வச்சுருங்க. நெக்ஸ்ட் இன்பத்து பாலில் இருபத்தஞ்சி அதிகாரம் இரண்டு இயல், களவியல் கற்பியல், களவியல் ஏழு, கற்பியல் பதினெட்டு. ஓகேவா? இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுருக்குங்க, இம்பார்ட்டன்ட் எல்லாம். நெக்ஸ்ட்டு திருக்குறள் வந்து நிறைய பேர் உடைய பத்து பேர் ரொம்ப முக்கியமான பத்து பேரில் பரிமேலழகருடைய உரை தான் ரொம்ப முக்கியமானது, சிறந்தது சொல்கிறாங்க. ஓகேவா?
அடுத்து திருக்குறளுக்கு நிறைய பேர் உரையிட்டிருந்தாலும் அது முக்கியமாக இவரை பற்றி ரிலேட்டடான நூல்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒன் திரு உரைக்களஞ்சியம், மதுரை பல்கலைக்கழக வெளியீடு. இந்த திருக்குறள் உரைக்களஞ்சியம் யார் பப்ளிஷ் பண்ணது? மதுரை பல்கலைக்கழக வெளியீடு சொல்கிறாங்க. மதுரை யூனிவர்சிட்டி வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு திருக்குறள் உரைவளத்துக்கு தண்டபாணி தேசிகர். நெக்ஸ்ட்டு திருக்குறள் நுகர்பொருள் மாலை காரியாற்றின கவிராயர். திருவள்ளுவர் மாலை நிறைய புலவர்கள் சேர்ந்து பாடிய ஒரு நூல். திருவள்ளுவர் மாலை வந்து திருக்குறள் சிறப்பை பற்றி சொல்லக்கூடிய நூல். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வள்ளுவம் வாசுப மாணிக்கம், வாழும் வள்ளுவம் வாசி குழந்தைசாமி ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நம்ம ட்விஸ்ட் பண்ணி கேட்டால் இது வள்ளுவம்னு கேட்டால் வாசுப மாணிக்கம், வாழும் வள்ளுவம்னு கேட்டால் வாசை குழந்தைசாமி. ஓகேவா? நெக்ஸ்ட்டு திருக்குறள் ஆராய்ச்சி படிப்பு கி வா ஜெகநாதன் அவர்கள் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காரு. இது எல்லாமே அவர் பப்ளிஷ் பண்ண புக்ஸ். அதாவது அது சிறந்த திருக்குறளுடைய சிறந்த உரைப்பொருள்கள் எல்லாமே யார் பப்ளிஷ் பண்ணாங்கன்னு பார்த்தோம். நெக்ஸ்ட்டு மொழிபெயர்ப்பு. எந்தெந்த லாங்குவேஜ் ட்ரான் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஏழு லாங்குவேஜ் டிரான்ஸ்லேட் பண்ணியிருந்தாலும் அதில் முக்கியமான லாங்குவேஜஸ் என்னென்னா லத்தீன், லத்தீன் வீரமாமுனிவர் தெரியும், German crawl, English G U Pope. இன்னொரு விஷயம், இங்கிலீஷில் வந்து ஜியு போப் பப்ளிஷ் பண்ணாலும் நெக்ஸ்ட்டு இங்கிலீஷில் பப்ளிஷ் பண்ண இந்தியர் யாருன்னு கேட்பாங்க. இந்தியர் ஒருத்தர் இங்கிலீஷில் பப்ளிஷ் பண்ணியிருப்பார், அவர் வந்து பாலசுப்ரமணியம் மணியம். நெக்ஸ்ட்டு இதில் இன்னொருத்தர் வருவார், யாருன்னா ராஜாஜி கூட பப்ளிஷ் பண்ணியிருப்பார் இங்கிலீஷில். ஓகேவா? ரெண்டு பேர். அதில் முக்கியமாக ஃபஸ்ட்டு வந்து பாலசுப்ரமணியம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஃப்ரெஞ்சில் வந்து ஏரியல், வடமொழி கேட்டால் அப்பாசாமி தீட்சிதர், ஹிந்தி பிடி ஜெயின், தெலுங்கு வைத்தியநாத பிள்ளை. நம் திருக்குறளில் நிறைய சிறப்புகள் வந்து சொல்லியிருக்காங்க. அது சிறந்த வரிகள் கொடுத்து கேட்பாங்க கொஸ்டின்ஸ். ஐ மீன் அந்த வரி யார் சொன்னது அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஃபஸ்ட்டு தினையளவு போடா சிறுநீர் நீர் பூண்ட பனையளவு காற்றும் படித்தால், கபிலர் சொன்னது. அதாவது இந்த சி புல்லில் இதான் புல்லுனா சின்ன நீர்த்துளி வந்து தொலைவில் இருக்கக்கூடிய பனை மரத்தை அவ்வளோ பெரிய அளவு காட்டுதோ அது போல் இந்த நூல் சின்ன ஒன்றே முக்கடி தான், ஒன்றே முக்கால் அடி தான் இருக்கும். இந்த ஒன்றே முக்கால் அடியை படித்தா நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கு. நான்கு சீரு கீழே மூணு சீர், டோட்டலாக ஒன்றே முக்கால் அடி. ஓகேவா? இந்த சீர்னா ஒரு வார்த்தை சொல், அடின்னா லைனு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? சீர்னா சொல். அடினா லைன், வரி, அதாவது வரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்றே முக்காடியில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கு. ஓகேவா? இதை கொஞ்சம் ஸ்லோவாக நோட் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகேவா? நெக்ஸ்ட்டு, வள்ளுவம் தம் குரல் பாவடியால் வையத்தார் உள்ளவரெல்லாம் அளந்தார் ஓய்ந்து. இது பரணர் சொல்லியிருப்பார். வள்ளுவன் தன்னை உலகனுக்கே தந்து வான் போய் கொண்ட தமிழ்நாடு யார் சொல்லுண்டு? பாரதியார். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதில் முக்கியமாக என்னென்னா நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you.